உன் பேருமா?
பவித்ரா.
பவித்ரா. எந்த ஊரு?
திருக்குவளை.
இன்னைக்கு தான் வந்திருக்கிறியா? படிக்கிறியா?
வீட்டில் தான் இருக்க.
உனக்கு என்ன பண்ணுது?
தைராய்டு இருக்கு, கழுத்துல கட்டி.
தைராய்டு இருக்குங்கிறாங்களா? அதுக்கு மாத்திரை சாப்பிடுறியா?
மாத்திரை சாப்பிடல, நிப்பாட்டிட்டேன். மறுபடியும் கழுத்தை வலிக்குது, வீங்குது.
கழுத்து வீங்குது. பவித்ரா, இந்த பிள்ளைக்கு பாருங்க தைராய்டு. இயேசுவின் நாமத்துல பொல்லாத பிசாசே, ஏய், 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 என்ன ஏன் வந்த? ஏன் வந்த? இப்ப யாருக்கிட்ட வந்துட்டா? டேய் நில்லு நில்லு, கத்தி பிரயோஜனம் இல்ல. நீ சத்தம் போட நாங்களும் சத்தம் போடுவோம். என்ன சத்தம் போட்டுருவ? அப்புறம் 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 அவ்வளவுதானே, அவ்வளவுதானே, அவ்வளவுதானே.